அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே சாஸ்திர சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியங்க சிம்மராசி அன்பர்கள். இவங்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும், இவங்களுடைய தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இந்த சிம்மராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது சிம்மராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையே அப்படின்னு நினச்சி அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். எப்போதுமே எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சிந்தனை செய்யக்கூடியங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். பல லட்சியங்களை வகுத்து அதன் பிரகாரம் வாழக்கூடியங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். பல நண்பர்கள் இவங்க வைத்திருப்பாங்க. எப்போதுமே கம்பீரமாக பேச்சு, கம்பீரமான செயல், கம்பீரமான ஒரு தோற்றம் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுடைய பேச்சு, செயல் எல்லாமே தலைமை பண்பு அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிறதில்ல, தானாகவே இவங்களுக்கு வந்து அமைஞ்சிரும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. உடைய பேச்சு கம்பீரமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்கள்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய நல்ல குணமே என்னன்னா இவங்களுடைய தைரியமும் இவங்களுடைய புத்திசாலித்தனம் தான். எல்லாத்தையுமே அரவணைச்சு போவாங்க, ரொம்ப தைரியமானவங்க. அப்படிப்பட்ட நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கையெல்லாம் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாத கிரக நிலை பயிற்சியினால் நிறைய அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வர இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு காரியம் கூட இந்த வருகின்ற 15 நாட்களில் உங்களுக்கு கைகூடி வர்றதுக்கான ஒரு யோகமெல்லாம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் முதல் வாரத்திலேயே சில நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது அனைத்துமே நடக்க ஆரம்பிச்சிரும். இந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மற்றவங்களால ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனையிலேருந்து இப்போ விடுபட்டுருவீங்க.
இந்த செப்டம்பர் மாதம் 15 தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அப்போ தான் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை பற்றியும் உங்களுடைய தொழிலை பற்றியும் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அது வரைக்கும் மற்றவர்களுடைய பிரச்சனையை பற்றி கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி யாராவது ஒரு மூதாதையரோட சொத்தோ அல்லது ஒரு பிரச்சனைகளோ வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று வர்றதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் நிதானமாக பேசுங்க. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்களில் ஏதாவது சொத்து சம்மந்தமான விவகாரங்களில் நீங்கள் கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று சவாலாக தான் இருக்கும். அதில் வேலை செய்கிற இடத்துலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. செப்டம்பர் மாதம் நடுப்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தொடர்பான சிரமங்களை சற்று சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதன் மாத இறுதிக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வாழ்க்கை தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் இரண்டு பாதிகளாக பிரிச்சுக்கலாம். முதல் பாதி கொஞ்சம் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இரண்டாம் பாதி நல்ல ஒரு சாதகமான பலன் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு கூடுதலான வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் செய்கிற வேலையில் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்த ஒரு செய்தி கூட உங்களை தேடி வரும். வேலை இல்லாமல் வேலைக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு, வேலைக்கு விண்ணப்பித்து எந்த ஒரு பதிலும் கிடைக்காம இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். இந்த டைமு வரன் தேடிட்டு இருக்கீங்க, அதற்கான முயற்சியில் ஈடுபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி நீங்கள் உங்களுடைய தொழிலில் வியாபாரத்தில் இதுனா வரைக்கும் கொஞ்சம் லாபம் இல்லாமல் இருந்திருக்கலாம். இந்த டைமு நீங்கள் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பாக நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மற்றவர்களை திணிக்க முயற்சி செய்யாதீங்க. இந்த டைமு அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனையை முடிந்த அளவுக்கு நீங்களே முடிவெடுங்க. அடுத்தவங்க கிட்ட சொல்லி அதை முடிவெடுக்க சொல்லாதீங்க. நீங்கள் சரியான பாதையில் செல்றீங்களா அப்படிங்கிறத நீங்கள் நல்லாவே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு இப்போ நீங்களே உணர்ந்துக்குவீங்க, நம்ம கரெக்டான பாதையில் தான் போகிறோம் அப்படிங்கிறத நீங்களே உணரும் காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீங்க. அதெல்லாம் வாக்குவாதம் வர்ற மாதிரி இருந்ததுன்னா அதை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஆன்மீக ஈடுபாடு அதிகம் இருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் கூட அது எதிர்கொள்ள உங்களுடைய உறவுகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் வேலையில் சரியான நேரத்தில் முடிக்க கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதிகப்படியான வேலை காரணமாக கொஞ்சம் மன அழுத்தமும் உங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இது உங்களுடைய குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள் இந்த செப்டம்பர் மாதம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். இறுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமையப்போகுது. சரி, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, இதுவரை இருந்த நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக நீங்க ஆரம்பிக்கும். தடைப்பட்ட செயல் கூட நடைபெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழிலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பெரியவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது வெளியில் பயணம் செய்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அந்த பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் நம்மளுடைய மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 15 நாட்களில் நடைபெறத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த 15 நாட்களும் சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் நினைத்ததை இந்த டைமும் சாதிக்க முடியும். சிம்ம ராசியில் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால பொருளாதார நிலையில இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகுவால் உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இனி உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம் இந்த பூர நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 15 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, உங்களுடைய நட்சத்திரநாதன் ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறார். அதனால் செயலில் கொஞ்சம் வேகம் இருக்கும். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. உங்களுடைய திறமையும் செல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். இப்போ உங்களுடைய செயல்கள் பார்த்தீங்கன்னா மற்றவங்களை பாராட்டுற மாதிரி இருக்கும். நினைத்ததை நினைத்தபடி செய்து முடிப்பீங்க. அதே மாதிரி நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். கடுமையாக உழைப்பீங்க. அதனால் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால புதிய சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அமையும். வருமானமும் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலருக்கு சொத்து வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. இந்த டைமும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கலாம். நிறைய நாள் நீங்கள் முயற்சி பண்ணியிருப்பீங்க, சின்ன சின்ன தடைகள் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் சொத்து வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இந்த டைமு திருமண வரன் தேடிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும், உங்களுக்கு சாதகமான பதிலும் கிடைக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு டெய்லியுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து சுபிட்சம் உண்டாகும். Thank.